ஹாய்ங்க, இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி beetroot poriyal எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்து ஆயில் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்திக்கிங்க. பச்சை மிளகா வந்து பீட்ரூட்டுக்கு எப்போவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. நான் அதுக்கு முன்னாடி ஒரு மூணு பீட்ரூட்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பீட்ரூட் எப்போவுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்கிறத விட ஒரு நாள் வாட விட்டு செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி நான் துருகி செய்யலைங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் செய்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கலாம். பீட்ரூட் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்படியும் வாரத்தில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக சாப்பிடணும். ஏபிசி ஜூஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடணும். நம்ம உடம்புல வந்து பீட்ரூட் வந்து எப்போவுமே சேர்ந்துக்கிட்டே இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. பீட்ரூட் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்திக்கிங்க. முடிஞ்ச அளவு கல் உப்பு வந்து சேர்த்திக்கிங்க. இங்கே கல் உப்பு வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்காததுனால நான் சால்ட்டு சேர்த்திக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டுங்க, அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி இந்த கிழங்கு நல்லா வேக வச்சுக்கலாம். கிழங்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்திட வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துனா போதும். ஒரு அரை அரை டம்ளர் சேர்த்துனா போதும். டீ குடிக்கிற டம்ளரில் அரை டம்ளர் தான் நான் சொல்கிறேன். இந்த தண்ணி இஞ்சி வரும்போது பாருங்கள், கிழங்கு வெந்துருச்சானா. அப்படி ஒரு வேளை கிழங்கு வேகாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. ஆனால் கிழங்கு வெந்துடும், இந்த தண்ணியே போதுமான அளவு தான். இந்த கிழங்குல இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடணுங்க. கிழங்குல கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம நல்லா வதங்கினோம்னாவே அந்த தண்ணியெல்லாம் வற்றிருங்க. beetroot poriyal சப்பாத்தி சாப்பாடு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் நல்லாயிருக்குங்க. சப்பாத்திக்கு நீங்கள் beetroot poriyal செய்யும் போது பீட்ரூட் துருவியில் துருவி அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட் வெந்துருச்சுங்க. இந்த தண்ணி மட்டும் இஞ்சி வந்தால் போதுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.